Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம துணிகளை எடுக்க போகும்போது இந்த மாதிரி பைகளில் தான் போட்டு கொடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி கட்டப்பைகளை நம்ம நிறைய நம்மக்கிட்ட சேர்ந்துருச்சுன்னா அதை வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு போத்தீஸ் தான் வாங்கினேன். ஒரு ஜவுளி கடை பேக்கு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதை வந்து இப்போது இப்படி நம்ம பேக் சைடு திருப்பிக்கலாம். இந்த மாதிரி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் இப்போது உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வீட்டில் டெய்லரிங் மிஷினெல்லாம் இருந்தோன்னா அதுக்காக நம்ம போய் கவரெல்லாம் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நமக்கு ஒரு ஜவுளிக்கடை பேக் இருந்தாலே போதும். நம்ம இதையே வந்து கவர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை போட்டு விட்டுட்டிங்கன்னா இதில் வந்து எந்த ஒரு தூசியும் படியாமல் நம்ம பார்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்குது பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணாத சமயத்தில் இந்த மாதிரி கவரை மாட்டி விட்டுடலாம். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கும் இதே போத்தீஸ் பேக்கு தான் பேக் சைடில் திருப்பி எடுத்துருக்கிறேன். நான் இது கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறேன். எங்கிட்ட பாப்கார்ன் மிஷினு, ஜூஸ் மிஷினு இதையெல்லாம் நான் வச்சிட்ருக்கிறேன். இது எப்பவுமே நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணாத சமயத்தில் நம்ம இதை வந்து ரெண்டையும் சேர்த்த மாதிரி இந்த மாதிரி கவராக மாட்டி விட்டுடலாம். பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸரெல்லாம் இல்லைன்னா நீங்கள் மிக்சிக்கு கூட இதை வந்து நீங்கள் கவரை இந்த மாதிரி மாட்டி விட்டுடலாம். கரப்பாம்பூச்சியெல்லாம் நைட் டைமில் கரப்பாம்பூச்சியெல்லாம் எதுவும் உள்ளே போகாமல் இருக்கும். அதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பேக்கு எல்லாத்துக்கிட்டேயுமே நம்ம நிறைய வச்சிட்ருப்போம். நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். நம்ம இதுக்காக வந்து நம்ம கவரெல்லாம் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கட்டப்பை தான் எடுத்துருக்கிறேன். நம்ம இப்போது இந்த சைடையும் இந்த சைடையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நமக்கு ஒரு சீட் மாதிரி கிடைக்கும். இந்த கட்டப்பை குச்சிகளாக தூக்கி போட்டுறாதீங்க. இது கூட நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அது ஒரு வீடியோவில் நான் காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்போது கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். நான் கிச்சன் ராக்கில் தான் இது வந்து சீட் மாதிரி நான் போட்டு விட்டுருக்கிறேன். நீங்கள் வந்து நியூஸ் பேப்பரெல்லாம் கூட போடுவீங்க. நியூஸ் பேப்பரெல்லாம் போட்டேன்னா ஒரு ஒரு ஒன் வீக்குங்கும்போது அது வந்து அழுக்காயிரும். ஆனால் இது போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த் வரைக்குமே எந்த ஒரு டஸ்ட்டும் படியாது. நம்ம அப்படியே வந்து படிஞ்சாலும் எடுத்து இதை வந்து நம்ம கழுவி எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் ரீயூஸ் பண்ணலாம் இதைய. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஐடியாஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இதுக்கும் கட்டப்பை தான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்து கவுண்டர் டாப் மேலே தான் நான் வந்து இதை போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம வந்து சப்பாத்தி பூரியெல்லாம் செய்யும்போது நம்ம அப்படியே வச்சு செய்யும்போது கவுண்டர் டாப் ஃபுல்லாக மாவாகி போகும். நம்ம அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஷீட் ஒன்று கட் பண்ணி எடுத்து போட்டுட்டு இப்போ இது மேலே நம்ம சப்பாத்தி தேய்க்கும்போது அந்த மாவு எல்லாமே ஏகத்துக்கும் இந்த கவரில் தான் விழுகும். அப்போ நமக்கு எடுத்து க்ளீன் பண்ணுறது கூட ரொம்ப சுலபமாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இதில் நம்ம இந்த இந்த குச்சியை வந்து கட்டப்பை குச்சியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு குச்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதில் ஒரு உட்டன் த்ரெட்டை நம்ம போட்டு விட்டுக்கலாம். போட்டு விட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம த்ரெட்டு மாட்டியாச்சு. இப்போ நம்ம இதைய யூஸ் பண்ணலாம். கிச்சனில் தான் நான் மாட்டி வச்சுருக்கிறேன். நம்மக்கிட்ட காஃபித்தூள் பேக்கெட்டு, டீத்தூள் பேக்கெட்டு அதெல்லாமே நம்ம இதில் தொங்க விட்டுட்டோன்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதே மாதிரி பக்கத்துலேயே ஒரு டவல் ஒன்று மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம கை துடைக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், இரண்டு ரெண்டு விதமாக இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப டென்ஷனான விஷயம் என்னென்னா குழந்தைங்க வந்து hair bands, centre clip, catch clip இதெல்லாம் அங்கங்கே தூக்கி போட்டுருவாங்க. அதையெல்லாம் நம்ம எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிற கூட போதும் போதும்னு ஆயிரும். அப்படி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி வாலில் கட்டப்பை குச்சி இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டிங்கன்னா நம்ம எடுத்து இந்த மாதிரி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குது. அதே சமயத்தில் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கூட நமக்கு வசதியாக இருக்குது. பாருங்கள், இதில் நான் hair bands, centre clip, catch clip எல்லாமே எடுத்து மாட்டி வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். பாத்ரூம் டோரில் கூட நீங்கள் இந்த கட்டப்பை குச்சியை மாட்டி விட்டுட்டு நம்ம துணிகள்லாம் குளிக்கிறதுக்கு தேவையான துணிகளை எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கிறது கூட நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், நீங்கள் ஆணி அடிக்க தேவையில்லை. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் டபுள் சைஸ் செலோ டேப் தான் நான் போட்டு மாட்டி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இது இந்த மாதிரி கூட நீங்கள் பாத்ரூம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மீரா ஷாம்பு பேக்கெட் கூட நீங்கள் வேணுங்கிறது இந்த மாதிரி எடுத்து மாட்டி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். மீதமான இந்த பீஸை கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதை கூட நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இதை இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ இந்த ரெண்டு பக்கமும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். கையில் ஸ்டிச் பண்ணலாம், இல்லை மிஷின் இருந்தால் நீங்கள் மிஷினை கூட ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், பைய மாதிரி நான் ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டேன். சென்டரில் ஒரு ஹோல் ஒன்று கட் பண்ணிட்டேன் கத்திரிக்கோலால். நாம் இதையே இப்போ யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு பையொன்று செஞ்சு வச்சுட்டிங்கன்னா மொபைலெல்லாம் சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு ப்ளக் பாயிண்ட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம இதைய மாட்டி வச்சிடலாம். பாருங்கள், ஆணியில் மாட்டி வச்சதுனால ரொம்ப வசதியாக இருக்குது. பாருங்கள், மொபைல் சார்ஜ் போடுறதுக்கு இந்த மாதிரி நம்ம மொபைல் ஹோல்டரெல்லாம் அதிக விலை கொடுத்து நம்ம வாங்க வேணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது கட்டப்பை தான் எடுத்து வச்சுக்கிறேன். நாம் என்ன பண்ணலான்னா ஒரு மூடி ஒன்று இப்படி வச்சு இதில் வந்து ஒரு ரவுண்ட் ஒன்று போட்டுக்கலாம். ரவுண்ட் ஒன்று போட்டு நம்ம இதைய இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நாலு பீஸ் நமக்கு வேணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு பீஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இப்போ இதைய கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க கிச்சனுக்கு போகலாம்.
காய்கறி கூடையில் தான் நான் இந்த மாதிரி நான் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம நியூஸ் பேப்பர் தான் போட்டு தான் நம்ம இதில் எடுத்து வைப்போம். இந்த மாதிரி நம்ம இந்த கட்டப்பையை கட் பண்ணி எடுத்து போட்டு வச்சிட்டோன்னா நம்ம இதை எடுத்து கழுவி கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காய்கறியெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன்.
பாருங்கள், தக்காளி, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாமே இந்த ரேக்கில் போட்டு நான் கிச்சனில் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.